வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அந்தமானுக்கு மேற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரக்கூடிய மணி நேரங்களில் உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு சென்னையிலிருந்து சுமார் தென்கிழக்கில் 865 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை அக்டோபர் 27ஆம் தேதி மோந்தா புயலாக வலுப்பெற்று வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் உருவாகும் வரை மேற்காகவும் புயல் உருவான பிறகு வட மேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் சென்னைக்கு அதிகபட்சம் 350 கிலோமீட்டர் வரை மிக நெருக்கமாக வந்து விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மோந்தா புயல் அக்டோபர் 28ஆம் தேதி மாலை நேரங்களில் கரையை கடக்க இருக்கிறது. பெரும்பாலும் விசாகப்பட்டினம், ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தை மையமாக வைத்து கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காக்கிநாடா வடக்கு பகுதி விசாகப்பட்டினம் மையமாக வைத்து வடமேற்காக பயணித்து மீண்டும் சத்தீஸ்கர் சென்ற பிறகு வடக்கு நோக்கி பயணிக்கும், இமயமலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தமிழகத்துக்கு குறைவான மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் மிக கனமழை வரை சென்னைக்கு கொடுத்து நிகழ்வு புயல் விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாதிக்கும் மழை கொடுக்க வாய்ப்பில்லை சென்னையை பொறுத்தவரை. அதே வழியில் ஆந்திரா, தெலுங்கானா, மேலும் மத்திய பிரதேசம், ஒடிசா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஆந்திரா, தெலுங்கானா இந்த இடங்களுக்கு பாதிக்கும் மழையாகவே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு வடக்கே செல்ல செல்ல வடக்கு உள் மாநிலங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இமயமலைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அரபிக்கடலிலும் ஒரு தீவிர நிகழ்வு நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் சற்று வட கிழக்காக பயணித்து குஜராத் கடற்கரையை நெருங்கும். இந்த நிகழ்வும் ஒரு சிறு புயலாக வலுப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த புயல் சிறு புயலாக வலுப்பெற்றாலும் கரையை கடக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து கடலிலே, அரபிக்கடலில் நிலை கொண்டு குஜராத், மேற்கு வங்கம், குஜராத், மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களுக்கு மழை கொடுத்து படிப்படியாக நவம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று கடலோர மாவட்டங்கள் அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பது. அதே வழியில் வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னைக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. இன்று சென்னையை பொறுத்தவரை இன்று விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்பது. பரவலாகவே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. அதே வழியில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மதிய நேரங்களில் விட்டு விட்டு லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் பகுதியை பொறுத்தவரை கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேற்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் 10 மணிக்கு பிறகு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்கும், ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில், மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மாலை நேரங்களுக்கு பிறகு மழை விலகி மீண்டும் இரவு நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் இன்று கடலோர மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், அதேபோல் தென் மாவட்டங்கள் உள்பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை அக்டோபர் 27ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு நாளை மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களுக்கும் தென் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை. கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை அக்டோபர் 27ஆம் தேதி. அதே வழியில் அக்டோபர் 27ஆம் தேதி சென்னைக்கு நேர்கிழக்கே மோந்தா புயல் நிலை கொண்டிருக்கும். இந்த புயல் மிக அதிகபட்சம் ஒரு 350 கிலோமீட்டர் வரை சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து விலகிச் செல்லும். வட மேற்காக ஆந்திரா நோக்கி பயணிக்கும் இந்த மோந்தா புயல் தீவிர புயலாக கரையை கடக்க இருக்கிறது.
அதிகபட்சம் 95 முதல் 105 கிலோமீட்டர் வேகம் காற்றின் வேகம் கொண்ட புயலாக விசாகப்பட்டினம் மையமாக வைத்து அக்டோபர் 28ஆம் தேதி கரையை கடக்கும். அக்டோபர் 28ஆம் தேதியை பொறுத்தவரை மதியம் வரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை, மிதமான சற்று கனமழை தொடர்ந்தாலும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே உள் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மிதமான மழை தொடர வாய்ப்புள்ளது. அக்டோபர் 29ஆம் தேதி மோந்தா புயல் கரை கடந்து வடமேற்காக பயணித்துக் கொண்டிருக்கும். அதே வழியில் தமிழகத்தில் மதிய மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 30ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் மேலும் குறைய வாய்ப்புள்ளது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 30ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பெரிய அளவில் மழை இருக்க வாய்ப்பில்லை. நவம்பர் 1, 2 தேதிகளில் பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் தென்மேற்கு வங்கக்கடலில் 3ஆம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும். அந்த நிகழ்வு 4, 5 தேதியில் தென் மாவட்டங்கள் வழியாக குமரிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லட்சத்தீவு சென்றடையும். அதேவேளையில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வந்தடையும் என்பதால் தொடர்ந்து தமிழகத்தில் நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 4 விட 5, 5 விட 6 என்று படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதே வழியில் அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் இலங்கையை நோக்கி அதாவது தென்மேற்காக நகர்ந்து வந்து இலங்கைக்கு தரையேறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மீண்டும் நவம்பர் 7ஆம் தேதி முதல் வடகிழக்கு காற்று தமிழகத்தில் பயணிக்கும். இதன் காரணமாக நவம்பர் 7, 8, 9 என்று மீண்டும் படிப்படியாக தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இப்போது அந்தமானுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மணி நேரங்கள் மழை தொடங்கினாலும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மீண்டும் மதிய மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை தென் மாவட்டங்களுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் 27ஆம் தேதி வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று மோந்தா புயல் என்ற பெயரோடு நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்து சென்னைக்கு மிக நெருக்கமாக அதிகபட்சம் 350 கிலோமீட்டர் வரை மிக நெருக்கமாக வந்து மீண்டும் வடமேற்காக பயணிக்கும். இந்த நிகழ்வு கரையை கடக்கும்போது ஒரு தீவிர புயலாக ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தை மையமாக வைத்து கரையை கடக்கும். இந்த நிகழ்வு கரையை கடந்த பிறகு செயலிழந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடமேற்காக பயணித்து மீண்டும் வடக்கு நோக்கி இமயமலை நோக்கி பயணிக்கும். அக்டோபர் 27ஆம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழையாகவும், மேலும் டெல்டா மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை வரை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை, உள் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, ஆங்கங்கே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 27ஆம் தேதி. அக்டோபர் 28ஆம் தேதி தமிழகத்தில் ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 29ஆம் தேதியும் தமிழகத்தில் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 30ஆம் தேதியும் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 30க்கு அடுத்து தமிழகத்தில் மழையின் தீவிரம் குறையும். நவம்பர் 1, 2, 3 தேதிகள் தமிழகத்தில் பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில், தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக லட்சத்தீவை நோக்கி பயணிக்கும். இதன் காரணமாக நவம்பர் 4, 5, 6 தேதிகள் தமிழகத்தில் ஆங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் நவம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி இலங்கையை நோக்கி வரும் என்பதால் வடகிழக்கு காற்று முழுமையாக தமிழகத்துக்கு கிடைக்கும் என்பதால் நவம்பர் 7ஆம் தேதி தமிழகத்தில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை அக்டோபர் 27ஆம் தேதி புயலாக வலுப்பெற்று கரை கடக்கும்போது அது தீவிர புயலாக கரை கடக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. புயல் கரை கடந்த பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இருந்தீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.